குறைஞ்சது அஞ்சு கிரகமாச்சு ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் அது பலமான ஜாதகம். அவங்களால தான் துஷ்டர்களெல்லாம் அழிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். நீங்கள் எந்தெந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுக்கிறீங்கிறது, நீங்கள் இந்த தெருவில் குடியிருக்கிறீங்க, தெரு பேர் இப்படி இருக்கும், அந்த ஊர் பேர் இப்படி இருக்கும், அந்த வல்லமை என்கிட்ட இல்லை. ஆனால் எல்லாமே ஜோசியத்தில் கிடைக்கும். காவல்துறை இருக்குதுன்னா அது நன்மை செய்யுமா தீமை செய்யுமானாக்கா, படங்களும் நாட்டில் நடக்கிறதும் லாக்அப் டெத்து நடக்கிறதும், மருத்துவத்தில் சில பேர் டெத் ஆகிடுறாங்க, தவறாக இன்ஜெக்ஷன் போடுறாங்க. என்னை பற்றியான சில பேர் அந்த நேரத்தில் வந்த கஸ்டமர்ஸை சில பேர் சொல்லியிருந்தாங்க, அவர் வந்து இந்த மாதிரி டெத்து டேட்லாம் சொன்னார், கரெக்டாக இருந்ததுன்னு. ஆனால் அவன் அதையும் ஃபோக்கஸாக போட்டான். என்னென்னா இறப்பு தகுதியை முன்கூட்டியே கூறும் அதிசய மனிதர்னு டைட்டில் வச்சுட்டான். ஸோ அதை என்னை ஸ்பெஷலிஸ்ட்டாக ஆக்கி அந்த மாதிரி டெத்து டேட்டை சொல்கிறத போய் என்னை ஸ்பெஷலிஸ்ட்டாக ஆக்கி விட்டாங்க. அதில் தினத்தந்திலெல்லாம் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் வந்து ராசி பலன் எழுந்தவர். அவர் என்ன சொல்கிறாரு, இவரோட ஆட்சி இத்தனை மணிக்கு இந்த தேதியில் மிட் நைட்டில் இவரோட ஆட்சி போகும்னு சொல்லி, அதே போல் அது நடந்தது. அவருக்கு பதவியும் போயிருக்கு. அதுக்கப்புறம் அவர்
Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம கூட நேர்காணலில் இணைத்திருக்கிறார் அடிமுடி சுவாமிகள் திரு வி எஸ் சுந்தரராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது பொதுவாக ஜோதிடம் பார்க்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மக்கள் இடையில வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அது நிறைய பேர் போய் பார்க்குறது, பொருத்தம் பார்க்குறது, அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முதல் விஷயம், இந்த ஜோதிடம் பார்க்குற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஜாதகம்ங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஜோதிடம்ங்கிறது சமீபத்திலெல்லாம் ஒன்றும் வந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து நாலு யுகமாகவே இருக்குது. ஏன்னா அது வந்து ஜோதிட சாஸ்திரங்கிறது நம்ம வேதங்களில் ஒன்றாக இருக்கிறது. ஜோதிடமும் ஒரு வேதம் தான். ஆயுர் எப்படி ஆயுர்வேதம் சொல்கிறோமோ அந்த மாதிரி ஜோதிட வேதமும் உண்டு. சாஸ்திரத்திலே இருக்கிறது தான், காலகாலமாக இருக்கிறது. கடவுள்கள் கூட ஜாதகம் இருக்கிறது. கடவுள்களும் அவதாரம் எடுக்கிறாங்கன்னா ஒரு காரணத்துக்காக அவதாரம் எடுக்கணும்னு நினச்சோன்னே வந்து அவதாரம் எடுத்துட மாட்டாங்க. அந்த மனுஷனாக பிறக்கும்போது எந்த நேரத்தில் பிறந்தால், எந்த மாதிரியான கிரக சூழல் இருக்கும்போது பிறந்தால் ஒரு அசுரனை அழிக்கிறதுக்கு தேவையான பலம் கிடைக்குமோ அந்த மாதிரியான நேரம் வர வரைக்கும் காத்துட்டு இருந்தால் ஒரு ஒரு அவதாரமும் நடக்குது.
கூப்பிட்டோன்னே வந்துட மாட்டாங்க. எந்த அசுரனை அழிக்கிறதுக்கும் ஒரு ஒரு அவதாரங்கள் வரும்போதும், ஒரு இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்தது, விநாயகர் அவதாரம் எடுக்கிறாருனாக்கா கூப்பிட்ட உடனே வந்துடல அவர். அது எந்த நேரத்தில் அவர் அவதாரம் எடுத்தால் அந்த அசுரனை அழிக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரியான நேரம் வர வரைக்கும் காத்திருந்து தான் அழிப்பாங்க. அது வரைக்கும் அந்த அசுரங்கிட்ட மாட்டின தேவர்கள்லாம் கஷ்டப்பட்டு தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி சூரபத்மனை அழிக்கிறாரு முருகர்னா அவரும் டக்குன்னு ஒன்றும் வந்துடல. அவருக்குமே வந்து இந்த நேரத்தில் இந்த ஜாதகத்தில் இப்போ அவதாரம் பண்ணாதான் அந்த அசுரர்களை அழிக்க முடியுங்கிற சூழ்நிலை வர வரைக்கும் அந்த மாதிரியான ச கா காலச்சக்கரங்கள் சுழண்டு அந்த கிரக சூழல்களாக வரும் வரை காத்திருந்து தான் அவதாரம் எடுத்தாங்க. இப்படி தான் எல்லா அவதாரங்களும், கிருஷ்ணர், ராமர் எல்லாரும். அதனால் அவதாரத்துக்கெலாம் இங்கே நம்ம கூட ஜா ஜாதகம்லாம் வச்சுருக்குறோம் கடவுளோடது. எல்லா அவதாரங்களுக்கும் கிரகங்கள்லாம் ஆட்சி உச்சமாக நிறைய இருக்கும். குறைஞ்சது அஞ்சு கிரகமாச்சே ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் அது பலமான ஜாதகம். அவங்களால தான் துஷ்டர்களெல்லாம் அழிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். அது மாதிரி. ஸோ இது காலகாலமாக இருக்குது, யுக யுகமாக இருக்கிறது. சதுர்யுகத்திலும் இருந்தது, நாலு யுகத்திலும் இதெல்லாம் இருந்தது. இது எதனால் இது பயன்படுது அப்படின்னா, ஜோதி இருக்கிற இடம் ஜோதிடம்னு பேர். அதாவது ஒரு ல லைட்டு வண்டி போகுது, அந்த வண்டி போகும்போது எதிர்க்க இருக்க பள்ளமேடு தெரியணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து எப்படி லை ஹெட்லைட் போட்டுக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுக்கறது தான் இது. இந்த மாதிரி இந்தந்த சூழலில் இந்தந்த இடத்துல இந்த மாதிரி நல்ல சௌகரியங்கள் இருக்கும் ஈஸியாக, இதெல்லாம் அசௌகரியமாக இருக்கும், இதெல்லாம் சாதகமாக இருக்கும், இதெல்லாம் பாதகமாக இருக்கும்ன்றதை எடுத்து சொல்கிறதுக்கு பேர் தான் ஜோதிடம்.
இப்போது மக்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் இருக்குது இந்த ஜோதி ஜோதிடம் மேலே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது உண்மையா இல்லைன்னா இது உண்மையிலேயே சயின்டிஃபிக்காக இது வந்து அறிவியலா இல்லை வந்து இது மூட நம்பிக்கையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குழப்பங்கள்லாம் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எல்லா துறையிலுமே வந்து உண்மை இருக்கும், போலி இருக்கும். ஆனால் துறையில் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி ஒழிய துறை கிடையாது. இப்போ காவல்துறை இருக்குதுன்னா அது நன்மை செய்யுமா தீமை செய்யுமானாக்கா படங்களும் நாட்டில் நடக்கிறதும் லாக்அப் டெத்து நடக்கிறதும் இதெல்லாம் பார்த்துட்டு காவல்துறை வந்து தீங்கானதுன்னு நம்ம முடிவு பண்ணிட முடியாது. அதுபோல் மருத்துவம் இருக்குது. மருத்துவத்தில் சில பேர் டெத் ஆகிடுறாங்க, தவறாக இன்ஜெக்ஷன் போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதில் மருத்துவத்துறையை குறை சொல்ல முடியாது. அதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, துறைகள் உண்மை, துறையில் இருக்கிறவர்களை போலிகள், பொய்கள் அல்லது குறைந்த தகுதியுடையவர்கள் இருக்கலாம்.
ஓகே.
அப்போ ஜோதிடம் என்பது உண்மை, ஜோதிடர்களில் குறைவான அறிவை பெற்றவர்கள் இருக்கலாம்.
இப்போ ஜோதிடம்னால அதை பார்க்கறனால என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும் சார்? இப்போ ஒருத்தரோட ஜாதகம் பார்க்குறோம்னா அதை வைத்து அவர்களோட என்னென்ன விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும்?
சொல்லப்போனால் இப்போ டிவிலெல்லாம் சில சேனலெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், ஒன்று ரெண்டு வருது, ரொம்ப வைரலாக ஓடிக்கிட்டு இருக்குது. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் எதில் இருக்குதுன்னுலாம் ஒரு ஜோசியர் சொல்கிறார்.
ஓகே.
நீங்கள் எந்தெந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுக்கிறீங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. நீங்கள் இந்த தெருவில் குடியிருக்கிறீங்க, தெரு பேர் இப்படி இருக்கும், அந்த ஊர் பேர் இப்படி இருக்குன்றதெல்லாம் சொல்கிறாரு. அந்த வல்லமை என்கிட்ட இல்லை. ஆனால் அது முடியுது இல்லை அவரால்.
அது உண்மையிலே முடியுமான்னு கேட்குறேன் சார்.
எல்லாமே ஜோசியத்தில் கிடைக்கும்னு அர்த்தம்.
ஓகே.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இதில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க. ஒரு எம்பிபிஎஸ்ங்கிறது நார்மலான படிப்பு, ஜென்ரல் ஃபிசிஷியன் அவர். ஆனால் ஆர்த்தோக்கு தனியாக, டென்டிஸ்ட் தனியாக, அப்புறம் ஐ ஸ்பெஷலிஸ்ட்டு தனியாக இருக்கிறாங்க, டிஜிஓ இருக்கிறாங்க, சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, டய டயபெட்டிஷன் இருக்காங்க. இப்படி எல்லாத்துக்கும் தனித்தனி ஸ்பெஷலிஸ்ட் இருக்கா மாதிரி இந்த ஜோசியத்துலேயுமே வந்து பல துறைகளில் பல பல இருக்குது. இப்போ எனக்கு என்னை பற்றி கூட ஒரு டிவியில் வந்து வேந்தர் டிவியில் ஒரு வாட்டி மூன்றாவது கண் நிகழ்ச்சியில் பேட்டி எடுத்தாங்க. நான் அதெல்லாம் சொல்லும்போது என்னை பற்றியான சில பேர் அந்த நேரத்தில் வந்த கஸ்டமர்ஸு சில பேர் சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து இந்த மாதிரி டெத்து டேட்லாம் சொன்னார், கரெக்டாக இருந்ததுன்னு. ஆனால் அவன் அதையே ஃபோக்கஸாக போட்டான். என்னென்னா இறப்பு தகுதியை முன்கூட்டியே கூறும் அதிசய மனிதர்னு டைட்டில் வச்சுட்டான். ஸோ அதை என்னை ஸ்பெஷலிஸ்ட்டாக ஆக்கி அந்த மாதிரி டெத்து டேட்டை சொல்கிறத போய் என்னை ஸ்பெஷலிஸ்ட்டாக ஆக்கி விட்டாங்க. அதுலேருந்து அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் கணிய அதில் வந்து மேதாவியாக இருப்பார்கள். எல்லாத்துலேயுமே ஒரே ஆள் எல்லா துறையிலையுமே பெரிய ஆள் ஆக முடியாது. அந்த மாதிரி ஜோதிடத்தில் இருக்கிற பல விஷயங்களில் சில விஷயங்களில் இவங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஜோசியருங்களும் ஒரு பொருத்தத்தில் ஒருத்தர் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பார், முகூர்த்தத்தில் ஒருத்தர் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பார், அப்புறம் ஆனா பெண்ணா பிறக்கிறதுல ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பார், கல்யாண தேதி சொல்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட் இருப்பார், அப்புறம் மரண தேதி சொல்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட் இருப்பார், கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு சொல்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு வந்து கைக்கூடி இருக்கும்.
ஆக மொத்தம் எல்லாமே சொல்ல முடியும் ஒரு ஜாதகத்தை.
எல்லாமே சொல்ல முடியும். ஜோசியத்தில் இருக்குது. எங்ககிட்ட அவ்வளோ ஞானம் இல்லாமல் கூட இருக்கலாம்.
ஓ! ஸோ அதுக்கான ஸ்பெ ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போனோம்னா அந்த விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
சரி, இப்போது என் அதுக்கான அளவுகோலுங்கிறது எதுவும் இருக்கா சார்? இப்போது ஒரு சில பேர் மக்கள்லாம் வந்து கேட்டிருப்பாங்க, எங்களுக்கு இதை கரெக்டாக இந்த சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி.
நான் துல்லியம் கேட்பாங்க, சில பேர் ரிசல்ட் கூட கேட்பாங்க.
ஆ, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க.
இப்போ நான் நீட் எக்ஸாம் எழுதுகிறேன், நான் பாஸ் ஆகணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கள்ல. அந்த ரிசல்ட் கேட்கக்கூடாது. அது தேவ ரகசியம்னு பேர்.
ஓகே. ஓகே.
எந்த விஷயத்துக்குமே ரிசல்ட்டை சொல்லக்கூடாது.
ஓ, அந்த மாதிரி ஒரு ரூல் வந்து இருக்குது.
ரூல் இருக்குது, ஜோசியத்தில் இருக்குது. எதுக்கும் ரிசல்ட் சொல்லக்கூடாது. துல்லியம்னா ட்ரை பண்ணலாம், சொல்லலாம். இந்த நேரத்தில் இந்த நொடியில் இதெல்லாம் நடக்கணும். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கும்போது வே லக்ஷ்மணன் ஒருத்தர், பாலஜோசியர்னு பேர், வே லக்ஷ்மணன். தினத்தந்திலெல்லாம் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் வந்து ராசி பலன் எழுந்தவர். அவர் என்ன சொல்கிறாரு, இவரோட ஆட்சி இத்தனை மணிக்கு இந்த தேதியில் மிட் நைட்டில் இவரோட ஆட்சி போகும்னு சொல்லி ஆட்சியில் இருக்கும்போதே ஒருத்தரை பற்றி அப்படி சொல்கிறார்.
முதல்ல அந்த அந்த அளவுக்கு துணிச்சல் வந்து சில ஜோசியர்களுக்கெல்லாம் வராது. பல ஜோசியருக்கும் அந்த துணிச்சல் வராது. அவர் அதை த கரெக்டாக துல்லியமாக சொல்லியிருக்கார். அதே போல் அது நடந்தது, அவருக்கு பதவியும் போயிருக்கு. அதுக்கப்புறம் அவர் எம்ஜிஆர் வந்து அந்த ஜோசியரை கூப்பிட்டு அவருக்கான காணிக்கையும் மரியாதையும் செலுத்தி அனுப்பியிருக்கிறார். ஸோ ஒரு ஆளால் துல்லியமாக அதை சொல்ல முடியுது, நடந்திருக்கு, ஆதாரம் இருக்குது.
நடந்திருக்கு.
அப்போ ஜோசியங்கிறது உண்மையாக இருக்குது, அவரோட கணிப்பும் சரியாக இருந்திருக்கு. ஓகேவா? இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஜோசியத்தை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னா லாம் போட்டு தான் பயன்படுத்தணும்.
ஓகே.
சாதக பாதங்களை சொல்லணும், யோகம் தோஷங்களை சொல்லணும். யோகம்னா என்னன்னா பாசிட்டிவ்ஸ்னு அர்த்தம், தோஷம்னா என்னன்னா நெகட்டிவ்ஸ்னு அர்த்தம். அதனால் யோகம் தோஷ வார்த்தைகள் தான் சாஸ்திரத்தில் இருக்குது. இப்போ ஒரு ஆளுக்கு புத்திர தோஷம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு குழந்தை இருக்காதுன்னு அர்த்தம் இல்லை. இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், காலதாமதமாக பிறக்கலாம், பிறந்ததுக்கப்புறம் இறக்கலாம். இதெல்லாம் நடக்குதா இல்லையா? அது அல்லது பிறந்த குழந்தை கடைசியாக இவங்களை எடுத்துன்னு போயிட்டு முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு போயிடலாம்.
ஓ! அதுவும் இந்த புத்திர தோஷத்துக்குள்ள தான் வரும்.
தோஷம். குழந்தைக்காக ஏங்கன்னா தோஷம். ஃபாரின்லேயே இருந்துட்டு அம்மாவை கண்டுக்காமல் இருக்கலாம், அப்பாவை கண்டுக்காமல் இருக்கலாம். அதெல்லாம் புத்திர தோஷத்தில் சேரும். அந்த மாதிரி இது இவ்வளோத்தையும் சேர்த்து ஒரே வார்த்தை, பாசிட்டிவான விஷயத்துக்கு யோகம், நெகட்டிவான விஷயத்துக்கு தோஷம். இதுதான் இருக்குது. இது இதை தான் சொல்லணும். அதனால் எதை சொன்னாலும் நடக்கலாம் அப்படி தான் சொல்லணும். உறுதியாக சத்தியமாக அப்படின்னு ஜோசியர்கள் சொல்லக்கூடாது. ஏன்னாக்கா அதை உறுதிப்பட அவங்கெல்லாம் அதை சொல்லக்கூடாது. இப்போ
ஆனா மக்களும் அதான் எதிர்பார்க்குறாங்களே. உறுதியா அவங்க கண்டிப்பா நடக்கும்.
அவங்க அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அப்படி சொல்லக்கூடாதுங்கிறது தான் நியதி ஜோதிடத்துக்கு.
ஒரு
அது அது ஏன் அப்படின்னாக்கா மகாபாரதத்தில் அதுக்கு உதாரணம் இருக்குது. சகாதேவன் சொல்லக்கூடிய பஞ்ச பாண்டவர்களை ஒருத்தர் சகாதேவன். அவன் ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்பவும் கெட்டிக்காரன், ஞானியும் கூட, கடவுள் அவதாரம்னு கண்டுபிடிச்சவன் அவன். அந்த மாதிரியான அவனே வந்து தனக்கு ஒரு அண்ணன் இருக்கான், அவனுக்கு கர்ணன்னு பேர் இருக்குது, அவன் தான் அண்ணன்லாம் தெரியாது அவனுக்கு. புரியுதுங்களா? கடைசியாக கர்ணன் செத்து போனதுக்கப்புறமா அவங்க அம்மாலாம் அழுகும்போது இதை வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கேட்குறான், எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான்னு ஏன் எனக்கு தெரியாமல் போச்சு?
ம்.
எல்லாமே நீயே தெரிஞ்சுக்கிட்டேன்னா அப்புறம் எனக்கு வேலை இருக்காதுன்றார். கடவுளுக்குன்னு ஒரு வேலை இருக்கணும் இல்லையா? அதனால் கண்ணை மறைக்கிற செய்திகள், சம்பவங்கள் நிறைய நடக்கும். அதனால் எதை சொன்னாலும் உங்களுக்கு இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது, இதெல்லாம் சாதகமாக இருக்குது, நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம், நீங்கள் ஜெயிக்கலாம், நீங்கள் ஓடலாம், வரலாம், பொண்ணு பார்க்கலாம், கல்யாணம் அமையலாம், தொழில் விருத்தி ஆகலாம் எல்லாம் போட்டு தான் சொல்லணும்.
இப்போ நீங்க சொன்னத வச்சு எனக்கு ஒரு பொதுவான கேள்வி வந்து எழுந்தது சார்.
ம்
என்னன்னா, இப்போ ஜோதிடம் படித்த ஒரு நபரால அவருடைய வாழ்க்கைய வந்து கணிக்க முடியுமா?
முதல்ல குசூத்தி சுருள் மாதிரி வாழ்க்கையில் ஞானங்கிறது என்னென்னா குசத்தி சுருள் மாதிரி இப்படி இருக்கும். கடைசியாக பற்ற வச்சா அது எல்லாமே வரும். மூணா கடைசியில் இருக்கிறவங்களெல்லாம் விட்டு விட்டு பற்று பயம் எல்லாம் அற்று போகணும்னு சொல்லுவாங்க. பற்றுங்கிறது தூரத்தில் இருக்கிறதெல்லாம் அற்றுட்டே வந்து கடைசியாக ரேஷன் கார்டில் இருக்க அந்த நாலு பேரையும் வச்சுக்கிட்டு அதையெல்லாம் அறுத்துட்டு தான் கடைசியாக தண்ணியாக இழுக்கணும்னு. ஆனால் ஜோதிடம் அல்லது மற்ற இதுவெல்லாம் வந்து ஆராய்ச்சியெல்லாம் எப்படின்னா நம்மக்கிட்டேருந்தே தான் தொடங்கணும்.
ஓகே.
நம்மக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு நம்மளோட சொந்த ஜாதகத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணணும். நமக்கு எதெல்லாம் நடக்கும் நடக்காதுன்னு. நான் பத்து வருஷம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். என் சொந்த ஜாதகத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ண நம்மளுடைய நம்ம இப்போ உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும்னா உங்களுக்கு நடந்தது எல்லாம் இந்த ஜாதகத்தில் இருக்குதா, இதெல்லாம் நடந்திருக்கான்னு அதுதான் ஆராய்ச்சி இங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். எப்படி மருத்துவத்திலலாம் வந்து ஒரு கண்டுபிடிப்பு இருந்தால் ஒன்று முதல்ல அனிமல்ஸுக்கு கொடுத்து எலிக்கு கொடுத்தெல்லாம் ஆரம்பம் பண்ணுறாங்களோ அதுபோல் நம்ம இங்கே டெஸ்ட்டு யாருன்னா நம்ம தான் முதல்ல நம்மளோட வாழ்க்கையில் இருக்குது.
ம்.
பெரும்பாலான ஜோசியர்கள் தன்னோட சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவத்தினாலும் ஆராய்ச்சி வந்து ஜோசியருங்க பல பேர் என்னன்னாக்கா கடன், வழக்கு, வியாதி, சண்டை சச்சரவு, நோய் நொடி அல்லது துரோகம், இரக்கம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டதுனால தான் ஜோசியர் ஆகியிருப்பாங்க. பரம்பரை பாரம்பரிய ஜோசியர்களை தவிர மற்றவங்கெல்லாம் இடை திடீர்னு அந்த ஃபேமிலியில் ஜோசியராக வராங்கன்னா அவங்கெல்லாம் இந்த மாதிரி அனுபவித்து தான் வந்திருப்பாங்க.
எதனால சார் இந்த மாதிரி அனுபவிச்சவங்கலாம் ஜோசியரா?
இப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, அவங்க வீட்டில் இருக்காங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாரோ இருக்காங்க, அவங்க செவ்வாய் தோஷம் இருக்குன்றாங்க. இவங்க பொண்ணு போய் பார்க்குறாங்க, ஒரு அஞ்சு வருஷம் தேடுறாங்க, கிடைக்கல. போய் போய் பார்க்க பார்க்க என்ன ஆகும், அது அனுபவம் ஆகிடும் அவங்களுக்கு. அடுத்த இடத்துல போய் பார்க்கும்போது எட்டில் செவ்வாய்ங்க, இது செவ்வாய் தோஷம் வேணாங்கன்னு அவரே ரிஜெக்ட் பண்ணிவிடுவார். ஒரு அஸ்வினி நட்சத்திரம் வருது, ஐயோ இது பொருந்தாதுங்க, இது வேணான்னு அவரே சொல்லிவிடுவார். இந்த ராசிக்கு அது வேண்டாங்க அப்படின்வாங்க. பார்த்து பார்த்து பழகி பண்ண அனுபவம் ஆயிடுது. அப்படி தான் வந்து தொடங்குறது.
அனுபவம்னால.
சொ சொந்த வாழ்க்கையில் இருந்து தான் அவங்க வந்து ஜோசியராக மாற முடியும். புதுசாக வரவங்க பாரம்பரியமாக வர்றது அது வேறு விஷயம்.
இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு அவரை தாண்டி அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களோட விஷயங்கள்லாம் வந்து சொல்றாங்க இல்லையா?
கண்டிப்பாக அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, அவங்க ஜாதி சாணத்தில், அதாவது சொந்த பந்தங்களில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே சொல்ல முடியும், அதெல்லாம் சொல்லணும். ஆனால் இப்படி சாப்பிட்றது ஈஸியாக இருக்கும், இப்படி சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான காரியமாக இருக்கும், அவ்வளோதான வழியை கண்டிப்பாக எல்லாமே அதில் இருக்க தான் செய்யுது.
சொல்ல முடியும்.
ஆமாம், எவ்வளோ நெருக்கமாக இருக்கிறாங்களோ அது அவ்வளோ நெருக்கம் ஈஸியாக சொல்லலாம். தனக்கும் தன்னோட க மனைவிக்கும் சொல்லலாம். ஏன்னா மனைவி ஒன்று தான் இருக்கும், ஈஸியாக சொல்லலாம். அம்மாவுக்கு சொல்லலாம், அப்பாவுக்கு சொல்லலாம். இப்போ அண்ணனுக்கு சொன்னால் ஒரு மூணு அண்ணன் இருந்தாலும் என்ன அண்ணனுக்குன்னு அதில் கொஞ்சம்
ஆனா அதுல பொதுவா அண்ணனுக்கானது அப்படிங்கிறது
அண்ணனுக்கு இருக்குது. அது முதல் அண்ணன், ரெண்டாவது அண்ணன், மூணு அண்ணன் தனித்தனியாகவும் இருக்குது இருக்குது அவ்வளோதான்.
இருக்கு.
அண்ணன்னா பதினோராவது இடம். அக்கா மூத்தவர்கள், மூத்த சகோதரம்ன்றது அது பதினோராவது இடம்னாக்கா இங்கேருந்து எண்ணிட்டு போய் பதினோராவது அண்ணன், எனக்கு மேலே இருக்கிறவர்னு அர்த்தம். அவருக்கு மேலே இருக்கிறவர்னா அதுலேருந்து எண்ணிட்டு போனால் அதுலேருந்து ஒரு பதினொன்று வரும். அங்கே இருந்து வச்சு பார்ப்போம்.
ஓகே.
இளைய சகோதரனா எனக்கு கீழே அடுத்தது ஒருத்தர் இருக்கார் அப்படின்னாக்கா, தம்பி இருக்காங்க அப்படின்னாக்கா ஒன்று ரெண்டு மூணு வச்சா அவருதுன்னு அர்த்தம். அவருக்கு கீழே ஒன்று ஒருத்தங்க அதுலேருந்து எண்ணிட்டு போகணும்.
ஓகே.
ஸோ இதில் வந்து எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கு கன்ஃபியூஸ் நிறைய ஆகும். தெளிவாக பார்க்கணும். அவங்கவுங்களுக்கு ஜாதகம் இருக்கும்போது அவங்களும் பார்க்கணும். இல்லாத சூழலில் தான் ஒரே ஜாதகத்தை வச்சு தாய் மாமனுக்கும் தாய் மாமனோட மனைவி மனைவிக்கும் அந்த மாதிரிலாம் பார்க்கலாம். நம்மளுடைய சொந்தம், எனக்கு ஒரு மனைவி இருக்காங்க, அவங்களோட அவங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு துணை இருக்குது. இந்த மாதிரி அவ்வளோ தூரம் போக முடியும்.
இப்போ நமக்கு வராத, நம்ம வாழ்க்கையில வராத ஒரு சொந்தத்த அந்த ஜாதகத்தினால அவங்க எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் பார்த்து சொல்ல முடியுமா சார்? ஏன்னா இப்போ ஆ ஏன்னா இப்போ ஃபியூ ஒரு சில மக் ஒரு சில பேர்லாம் வந்து கேட்பாங்க இல்லையா?
வராதது சொந்தத்தில் இதில் வராது, வராதது வராது.
நான் என்னோட கல்யாண வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? அவங்க வந்து எந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறலாம் கேட்பாங்க இல்லையா? அந்த நாள
அதுக்கும் ஒரு உறவு இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்களே, இப்போ love பண்ணுறவங்கன்னா சொல்லிக்கிறாங்க, நான் நாலு வருஷமாக அவரோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னு.
ஆ.
அந்த வார்த்தையெல்லாம் அந்த காலத்துலலாம் அந்த வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. love பண்ணுறேன்னு சொல்லுவாங்களே ஒழிய நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்லாம் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு மீனிங்லாம் வேறையாக இருக்கும், அது சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஆனால் ஐந்தாம் இடம் காதல் ஸ்தானம்.
ஓகே.
ஸோ love பண்ணுறாங்கன்னா மனசுக்கு பிடிச்சிருந்தா அந்த அஞ்சாம் இடத்தை வச்சு சொல்லலாம். மனைவினா ஏழாம் இடம்.
ம்.
love பண்ணவங்களே மனைவியாக வருவாங்களான்னா அஞ்சுக்கு ஏழுக்கு தொடர்பு இருக்கான்னு பார்க்க போகிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து பார்க்கலாம். லைஃப் பார்ட்னரு, பிஸ்னஸ் பார்ட்னரு, நண்பர்கள் எல்லாத்துக்கும் அந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே எல்லா விஷயமும் இருக்கும்.
சரி, இப்போ நான் எனக்கு சமீபத்தில வந்து ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்ன ஒரு விஷயம். அ ஒரு நபருக்கு அ திருமணம் ஆகப்போகுது, இல்ல வந்து இவங்களுக்கு வருவாங்க, அ ஃபியூச்சர்ல வந்து இவங்களுக்கு வருவாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து எந்த மாரி இருப்பாங்க? அவங்க வந்து நல்லா செல்வம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற மாரிலாம் வந்து ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால அது முடியுமா? அப்படி பார்க்க முடியுமா? அப்படின்னு?
ஆமாங்க, வரப்போகிறவங்க இந்த மாதிரி இவங்களுக்கு தலையெழுத்து எல்லாமே ப்ரீ பிளான்டு ப்ரோக்ராம் சிஸ்டம்ங்க. வாழ்க்கை வந்து ஏற்கனவே எழுதப்பட்டது தான். அதுக்கு வேணால் ஒரு உதாரணம் தரேன், அறிவியல் பூர்வமான உதாரணம் தரேன். இந்த பழைய படங்கள் மணிவண்ணன், விஜயகாந்த், மணிவண்ணன் படம், விஜயகாந்த், மோகன், நளினிலாம் நடித்த ஒரு படம் இருக்கும். கனவுல வரும், சத்யராஜ் வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்து ஒரு ஆளை கொல்லுவாருன்ற மாதிரி அது இவங்களுக்கு வரும். அது அவங்களுடைய ம அக்கா வீட்டுக்காரர் யாரோ இருப்பார், விஜயகாந்த், அவர்கிட்ட சொல்லுவாங்க இந்த மாதிரி கனவு வருதுன்னு. கனவு தானே அப்படின்னு சொல்லிட்டு இக்னார் பண்ண சொல்லுவார். ஆனால் அவங்களுக்கு கனவு வந்தால் அது நடக்கும். அப்போ ஒரு பத்திரிக்கையில் வருது, ஒரு குதிரை ரேஸ் இருக்கிற மாதிரி வரும், குதிரை போட்டு வரும்லாம் இருக்கும். அதெல்லாம் வரும்போது அந்த பத்திரிக்கைலாம் போய் கேட்க போகிறேன், ஏங்க நீங்கள் உங்கள் பத்திரிக்கையில் குதிரை போட போகிறீங்களான்னு. அதெல்லாம் எங்களுக்கு ஐடியா இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, போடலைங்க, இது வரைக்கும் போட்டதில்லை, இனிமேல் போட மாட்டாங்க. ஆனால் பின்னாடி அந்த மாதிரி போட்டுருவாங்க. இந்த பொண்ணு ரோட்டில் போகும்போது பார்த்தா ஒரு பெட்டி கடையில் அந்த குமுத புத்தகத்தில் குதிரை படம் போட்டு அந்த படம் இருக்கும். பார்த்தோன்னே பயந்துடுறாங்க. திருப்பி போய் இவர் கேட்பார், ஏங்க அன்றைக்கி கேட்டேன் நீங்கள் குதிரை படம் போடலன்னு சொன்னீங்க பொண்ணு, இப்போ கிண்டி ரேஸ் எல்லாம் ஒழிச்சிட்டாங்க, அதனால் போடணும்னு சொல்லி போட்டுக்குறோம், அவ்வளோதான். அப்போது பயம் வந்துடும், ஓ பாதி கனவு நடந்துருக்குது, அப்போ மீதி நடக்குமான்னு. அதேமாதிரி இருக்கும்போது அதேமாதிரி நடந்து முடிஞ்சிடும்.
இது பேர் இஎஸ்பி பவர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நாளைக்கு நடக்க போகிறது முன்கூட்டியே உணருது.
அப்படி இருக்குமா? நிறைய பேத்துக்கு வந்து அந்த மாதிரி பவர்ஸ்லாம் வந்து
நிறைய உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது.
எல்லாருக்குமே இருக்கும்.
அளவு தான் மாறுபடும். உங்களே சில பேருக்கு இந்த சீன் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குதேன்னு தோணும், இந்த மனிதரை எங்கேயோ பார்த்தா மாதிரின்னு இருக்குதேன்னு தோணும்.
ம். இது ஏற்கனவே நடந்த மாதிரி இருக்கு அப்படின்னு.
ஆமாம். அப்போது நம்ம போடுற ட்ரெஸ்ஸு முதல் கொண்டு லைட் ப்ளூவில் இன்றைக்கி இந்த சட்டை போடணும்னு இருக்குது அப்படின்னா, இதுவே வந்து ஏற்கனவே கடவுள் எழுதி வச்சபடி தான் நடக்குது. ப்ரீ பிளான்டு ப்ரோக்ராம் சிஸ்டம் தான் லைஃபு. ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது, அதன்படி நடந்துக்கிட்டு இருக்குது எல்லாமே. ஆப்ஷனோடு இருக்கும் சிலது.
கண்டிப்பாக சார். இது இந்த உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல இன்ஃபர்மேஷன் வந்து எங்களுக்காக கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.